Serial store subscribers எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கங்கள். Welcoming you all மக்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகாநதி சீரியலில் இன்றைக்கி நடக்க போகிற பல தரமான சம்பவங்கள் தான். ஆக்சுவலாக நிறைய மொமெண்ட்ஸ் இருக்குது. விஜய் வந்து ஜெயிலுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இதுதான் இன்றைக்கி இருக்க ஒரே சம்பவம். இங்கே வந்து என்னென்னா, இந்த மாமி வந்து சரோதா கிட்டே பேசுகிற விஷயங்கள் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. பட் அதான இன்னொரு விஷயம் என்னென்னா, விஜய் வந்து காவேரி மாசமாக இருக்காங்கிற விஷயத்த லீக் அவுட் பண்ணுவாரா மாட்டாரா, அதுதான் கடைசி கிளைமேக்ஸ் இந்த எபிசோடோட. பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு விஷயம், விஜய் வந்து இங்கே வந்து பேசும்போது போலீஸ்காரரே சொல்கிறாரு, கல்யாணம் ஆயிடுச்சு அவருக்கு, அவங்க வந்து இப்போ அவங்கள ரெண்டாவதாக கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா சடத்தில் இடம் இல்லாமல் அதெல்லாம் பண்ண வைக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. உடனே சொல்கிறாங்க இந்த மாதிரி இப்படி இப்படின்னு சொல்லிட்டு பிளா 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 அப்படின்னு சொல்லி எல்லாரும் கதையை சொல்லிகிட்டு இருக்கு. உடனே விஜயோட சித்தப்பா வந்து இல்லை, இவன் தான் சொல்லி நான் வந்து அந்த எல்லாத்தையும் கொன்னேன், இவன் மட்டும் எப்படியோ தப்பிச்சிட்டா அப்படின்னு சொல்லி இவங்க விஷயத்த சொல்கிறாங்க. சொல்லும்போது தான் கதை இன்னும் நமக்கு கொஞ்சம் குழப்பமாயிடுது. அதுக்கப்புறம் என்ன கதையை கொண்டு போகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, கதையை அடுத்த லெவல் அப்கிரேட் பண்ணுறாங்க. இங்கே சாரதா ஜெயிலுக்கு கூப்பிட்டு போயாச்சு, காவேரி தெரிய வருது. காவேரி விஜயை பார்க்க போயிட்டாங்க. இப்போ ஜெயிலுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்கன்னு தெரிஞ்சதுமே வந்து நம்ம இவங்க இருக்காங்கல்ல, அதாவது நம்ம சாரதா, அதாவது காவேரியோட அம்மா, அவங்க வீட்டில் குடியிருக்காங்கல்ல, அந்த வீட்டில் குடியிருக்க மாமி வந்து ஓனர் வந்து அந்த மாதிரி போயிட்டாங்க வச்சுட்டாங்க அப்படி இப்படிலாம் சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. டைவர்ஸ் தானே, கல்யாணம் பண்ணியாச்சுல, டைவர்ஸ் கொடுத்துருங்க, அந்த பொண்ணு தானே இப்போ பார்க்க போகுது அப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. சாரதா டக்குன்னு சொல்லிட்டாங்க, நீங்கள் அந்த பையனுக்கு இது பண்ணணும் அப்படின்னா இறக்கம் பண்ண நினச்சிங்கன்னா நீங்கள் காட்டுங்க, அது வந்து எங்கிட்ட பேசிகிட்டு இருக்காதிங்க, தேவையில்லாமல் இதுக்கு இடத்துல இருந்து எங்களை குத்தம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மூஞ்சியை காட்டி விட்டு கிளம்பிடுறாங்க. அது பார்க்க கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. அடுத்த இன்னொரு விஷயம் என்னென்னா, கிளைமேக்ஸ் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, அவர் வந்து அந்த பேபி ப்ரெக்னன்சி சீக்வன்ஸ் அதெல்லாம் ஆக்சுவலாக இல்லை மக்களே. ஆக்சுவலாக அது எப்போ ரிவீல் பண்ணுவாங்கன்னு எனக்கு இன்னும் குழப்பமாக இருக்குது. மேபி இந்த சண்டே ப்ரோமோவாக நம்ம அதை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you மக்களே. பாய்.